அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய at NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில, அதாவது இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போறது வந்து காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள், ஆங்கிலத்துல magnetism and magnetic effects of current அப்படிங்கிற பாடத்துல ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் கேள்வி, NEET தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி. அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி பதிமூணுல NEET கிடையாது, அப்போ வந்து ஏஐபிஎம்டி அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் இருந்தது, அதுல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. எல் நீளமும் பிஎம் திருப்புத்திறனும் கொண்ட சட்டக்காந்தம் ஒன்று படத்தில் காட்டியுள்ளவாறு வில் போன்று வளைக்கப்பட்டுள்ளது. சட்டக்காந்தத்தின் புதிய காந்த இருமுனை திறப்பு திருப்புத்திறனின் மதிப்பு எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. வழக்கம் போல நான்கு தெரிவுகள், நான்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. ஏ வந்து பிஎம், அப்புறம் three by five into P M, two by five into P M, one by two into P M என்று நான்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. எப்படி சார் இந்த கணக்கு போடுறது? பொதுவா காந்த இருமுனை திருப்புத்திறன், அதுக்கு ஃபார்முலா என்னன்னா எம் இன்டு எல். இதுல எம் என்பது அந்த போல் ஸ்ட்ரென்த்னு சொல்லுவோம், காந்த துருவ துருவ வலிமை, காந்த துருவத்தினுடைய வலிமை. எல் என்பது என்ன சார்? நம்ம நினைக்கிறோம் இந்த காந்தத்தினுடைய நீளம், சட்டக்காந்தத்தினுடைய நீளம், சட்டக்காந்தத்தினுடைய நீளம் தான். ஆனா அதை கரெக்டா சொல் புரிஞ்சுக்கிறது எப்படின்னு சொன்னா காந்தத்தின் இருமுனைகளுக்கு இடையிலான தூரம், அதுதான் எல். என்ன சார் இருக்கு, ரெண்டு ஒண்ணு தானே அப்படின்னு சொன்னா சொல்றேன். ஆக இந்த படத்தில் உள்ளவாறு இது வில் போன்று வளைக்கப்படும் பொழுது இந்த டிஸ்டன்ஸ், இந்த தூரம் இருக்கு இல்லையா, இது குறைந்து விடும், நீளம் மாறாது. காந்தத்தினுடைய நீளம் வந்து வளைச்சனால மாறாது. ஆனா இந்த இரு முனைகளுக்கு உண்டான தூரம் வந்து எப்படி சார் குறைந்தப்ப இதுல பார்த்தாலே தெரியுது, அடுத்த படத்தை இன்னும் தெளிவாக பாருங்க. பாத்தீங்களா, இப்படி வளைச்சிருக்கிறோம், இந்த டிஸ்டன்ஸ் கூடுதலா இருக்கும், இந்த டிஸ்டன்ஸ் சரியா, இது ஸ்ட்ரைட்டா போட்ட இந்த கோடு ஏ. சோ அப்ப ஏக்கும் பிக்கும் இடையில் புதிய நீளம், முதல்ல வந்து எல்லா இருந்தது வளைக்கிறதுக்கு முன்னாடி புதிய நீளம் வந்து எவ்வளவுன்னு சொன்னா டூ ஆர் சைன் தீட்டா. எப்படி சார் வந்தது? ஒண்ணு இல்ல, இந்த பாருங்க ஏபிஓ, அதாவது இந்த ஆர்க்கு வில்லுன்னு சொல்றோம் இல்லையா, அதை ஒரு வட்டத்தினுடைய கன்சிடர் பகுதியாக கன்சிடர் பண்ணோம்னா இந்த இடத்துல ஓ என்கிற மையம் இருக்கும். படத்துல ஏற்கனவே கேள்வியிலேயே கொடுக்கப்பட்டது, ஏக்கும் பிக்கும் இடையில் உள்ள ஆங்கிள் வந்து இந்த ஏஓபிங்கிற ஆங்கிள் வந்து அறுபது டிகிரி. இந்த அறுபது டிகிரியில குறுக்கால ஒரு கோடு போட்டோம்னு சொன்னா இந்த சைடு முப்பது, இந்த சைடு முப்பது. இந்த ஏஓ இந்த மத்திய புள்ளி இருக்கு இல்லையா, இது வரைக்கும் ஒரு செங்கோண முக்கோணம், அதே மாதிரி இதுக்கு இந்த பக்கம் செங்கோண முக்கோணம். இந்த இது வரைக்கும் உள்ள பகுதி எவ்வளவு சார் இருக்கும் அப்படின்னு சொன்னா இந்த டிஸ்டன்ஸ் வந்து ஒரு உதாரணத்துக்கு எக்ஸ் வச்சுக்கோங்க. இப்ப இது முப்பது டிகிரி இருக்குமா, இந்த பக்கம் முப்பது, அந்த பக்கம் முப்பது. இது முப்பது டிகிரின்னு சொன்னா படி sine theta, sine theta is equal to எதிர்பக்கம் by கர்ணம் படிச்சிருக்கிறோமா? சைன் தீட்டான்னு சொல்லலாம், அது சைன் முப்பது டிகிரினே சொல்லலாம். சைன் முப்பது டிகிரி is equal to எதிர்பக்கம் by Karnam.
சரியா? அப்ப எதிர்பக்கம் எவ்வளவு சார்? அந்த கர்ணத்தை தூக்கி அந்த பக்கம் போட்டிருக்க. இந்த கர்ணம் எவ்வளவு சார்? ஆர். இதுதான் இந்த வில்லினுடைய ஆரம். இந்த பக்கம் ஆர் தான், இந்த பக்கம் ஆர் தான். ஆக இந்த ஏயிலிருந்து இந்த மையப்புள்ளி வரைக்கும் உள்ள டிஸ்டன்ஸை நம்ம என்ன சொல்லலாம்? ஆர் சைன் தீட்டா என்று சொல்லலாம். சரி சார், நமக்கு ஏ பி தான் சார் வேணும். ஆமா கண்டிப்பா. அதே அதே மாதிரி இந்த பக்கமும் அதே மாதிரி ஒரு ஆர் சைன் தீட்டா. மொத்தத்துக்கு பாத்தீங்கன்னா ஏக்கும் பிக்கும் இடையிலான புதிய நீளம் வந்து two into r sine theta, அதாவது two into r sine thirty degree. எப்படி தேர்ட்டி டிகிரி சார் சொன்னேன்? இது மொத்தமா அறுபது டிகிரி, இந்த பக்கம் முப்பது, அந்த பக்கம் முப்பது. சரியா? ஏ சைட்ல முப்பது டிகிரி, பி சைட்ல முப்பது டிகிரி. சரி, அப்ப two r into sine theta sine முப்பது டிகிரி எவ்வளவு சார்? ஒன் பை டூ படிச்சிருக்கீங்க. Sine thirty one by two, sine forty five one by two படிச்சிருக்கோம். ஸோ ஒன் பை டூ, இந்த ரெண்டுக்கும் ரெண்டுக்கும் அடிச்சுட்டா ஆர் கிடைக்கும். ரிமெம்பர், இந்த ஆர் என்பது ரேடியஸ் ஆஃப் the arc, இந்த வில்லினுடைய ஆரம் அது இருக்குது. ஆனா இப்ப நம்ம கண்டுபிடிச்சிக்கிறது என்னன்னா இந்த ஆருக்கு சமமாவே இந்த ஏபியும் இருக்குது. எப்பவுமே இப்படிதான் சார் இருக்குமா? இருக்காது. இது அறுபது டிகிரியா இருந்தா தான் இப்படி இருக்கும். தொண்ணூறு டிகிரியோ நூத்தி எழுபது டிகிரி வேற ஏதோ வச்சுக்கோங்க, இந்த வேல்யூ மாறும். ஆக இப்போதைக்கு நான் கண்டுபிடித்தது ஆரத்திற்கு சமமாக இருந்தாலும் இந்த ஏபிக்கு இடையில புதிய நீளம். அப்ப வில்லின் நீளம் எவ்வளவு சார்? இந்த வில்லினுடைய நீளம் எவ்வளவுன்னு சொன்னா எல். அது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? எப்படி அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு சொன்னா டூ பை ஆர் இன்ட்டு அறுபது பை முன்னூத்தி அறுபது. இது எப்படி சார் வந்தது? அதாவது முன்னூத்தி அறுபது டிகிரிக்கு டூ பை ஆர்ங்கிற ஒரு வட்டத்தின் சுற்றளவு, ஆனா அறுபது டிகிரிக்கு இந்த வட்டத்தின் ஒரு பகுதி மட்டும், அதான் எல்லு. ஓகே சார், அப்படி பார்க்கும்போது அறுபது ஆறு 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 முப்பத்தாறு. சரியா? ஆறு மேல ரெண்டு இருக்கு, கீழே ஆறு இருக்கு, ஒரு ரெண்டு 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 ஆறு. அப்ப pi r divided by three, இதுதான் எல். சரியா சார்? அப்ப ஆர் is equal எவ்வளவு sir? Three L divided by pi. முதல்ல அந்த சைடு வந்துடும். த்ரீ அங்க போனா மேல வந்துடும், பை அங்க போனா கீழே வந்துடும், த்ரீ எல். இப்போ புதிய காந்த இருமுனை திருப்பு திறன் ஏற்கனவே அதுக்கு என்ன ஃபார்முலா பார்த்தோம்? எம் இன்டு எல்லுன்னு பார்த்தோம். அப்பவே நான் சொன்னேன் எல்லுங்கிறது காந்தத்தின் நீளம் அல்ல, இருமுனைகளுக்கு இடையிலான தூரம். அது நீளத்துக்கு சமமா வந்துருச்சு, அவ்வளவுதான். அதே மாதிரி இங்க எம் இன்டு ஆர், ஏன்னா இங்க புதிய நீளம் வந்து ஆறு. ஆறுக்கு பதிலா என்ன சார் போடலாம்? பை ஆர் பை த்ரீ என்று போடலாம். Sorry, three L by pi என்று போடலாம். M into three L by pi. அப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த எம் இன்டு எல்லுங்கிறது என்னது? ஏற்கனவே நம்ம கண்டுபிடிச்ச பிஎம். வேற என்ன சார் இருக்கு? த்ரீ பை பை அப்படி இருக்கு. ஆக புதிய காந்த திருப்புத்திறன் என்பது என்னன்னு சொன்னா எம் இன்டு எல்லுக்கு பதிலாக ஒரு பிஎம் போட்டுட்டோம், த்ரீ பை பை அப்படியே போட்டுட்டோம். So three by pi into P M. ஆக இரண்டாவது தெரிவு, இரண்டாவது ஆப்ஷன் சரியான விடை. அதுதான் புதிய காந்த திருப்புத்திறன். ஓகேயா? சரியா? சோ நம்ம அடுத்த காணொலியில, அடுத்த வீடியோல இதே, அதாவது காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் அப்படிங்கிற அந்த பாடத்துல Magnetism and magnetic effects of current அப்படிங்கிற பாடத்துல வேறு ஒரு கேள்வி வந்து நாம பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.